இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகர்களின் அன்பான வணக்கங்கள். இதுவரையில் மாயாமாளவகௌளை என்ற தாய்ராகம் பற்றி பார்த்து வந்தோம். தற்பொழுது அந்த தாய்ராகத்தின் வரக்கூடிய மிகவும் இனிமையாக உணரக்கூடிய ஒரு சில சேய்ராகங்கள் பற்றி பார்ப்போம். இந்த சேய்ராகங்கள் தாய்ராகத்தில் உள்ள ஒரு சில ஸ்வரங்களை குறைத்து இனிமையில் ஒரு மாறுபாட்டை தரக்கூடியனவாக அமைந்துள்ளன. இவ்வாறாக பார்க்கும்போது மாயாமாளவகௌளையின் கீழ் முக்கியத்துவம் வாய்ந்த Bhoopalam, பௌலி போன்ற ராகங்கள் வருகின்றன. லலிதா என்ற Raagam வருகிறது. இந்த ராகங்கள் மிகவும் இனிமை தரக்கூடியனவாக உள்ளன என்பதை பற்றி பார்ப்போம். இந்த சேய் ராகங்களில் பெரும்பாலானவை தாய் ராகத்தில் உள்ள அதே ஸ்வரங்களே கொண்டுள்ளன என்பதனால் இவைகள் உபாங்க ராகங்களாகவே அறியப்படுகின்றன. இவ்வாறு மாயாமாளவகௌளையில் வரக்கூடிய சம்பூர்ண ராகமாக உள்ளதால் 7 ஸ்வரங்களையும் ஏறி இறங்குதலில் கண்டறிந்தோம். இங்கு ராகங்கள் வெவ்வேறு எண்ணிக்கையில் ஸ்வரங்கள் குறைக்கப்பட்டு இனிமை மாறுபட்டு இசைக்கப்படுவதை நாம் அறிய உள்ளோம். இவ்வாறாக பார்க்கும்போது முதலாவதாக Bhoopalam என்ற ராகத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த Bhoopalam என்பது உண்மையிலேயே அனைத்தும் சிறிய ஸ்வரங்களை கொண்ட வகையான ஹனுமதோடியின் கீழ் வைக்கப்பட்டிருந்தது. இதனுடைய ஆரோகணம் அவரோகணம் முறையே சரிகபதச சதபகரிச என்று வரக்கூடும். ஆகவே இந்த பாடலில் வரக்கூடிய இந்த இசையில் இந்த ராகத்தில் வரக்கூடிய பாடல்களை நாம் குறித்து பார்க்கும்போது ச ரி க என்பது தோடியில் வரக்கூடியதில் சிறிய கா என்று வரக்கூடும். இங்கு சிறிய கா தரும் இனிமையை காட்டிலும் பெரிய கா உபயோகிக்கும்போது இனிமை மிகவும் அருமையாக உள்ளது. அதிகாலையில் துயில் எழுவதற்கு உதவக்கூடிய ராகமாக இது அறியப்படுகிறது. ஆகவே சிறிய கா என்பதற்கு பதிலாக பெரிய கா என்பது உபயோகிக்கும்போது அது ஹனுமதோடியில் வர முடியாது. ஆகவே மாயாமாளவ கவுளியின் கீழ் அது வைக்கப்படுகிறது. ஒரு சில அறிஞர்கள், இசை அறிஞர்கள் ஹனுமதோடியில் வரக்கூடியது என்கின்றார்கள். ஒரு சிலர் மாயாமாளவ கவுளியில் வரக்கூடியது என்கின்றார்கள். நமக்கு அந்த வாதம் என்பது நமக்கு நாம் எடுத்துக்கொள்ளவில்லை. இனிமையை தர எந்த வகையின் கீழ் வந்தாலும் எது இனிமையை தரக்கூடியதாக உள்ளதோ அந்த ஸ்வரங்களை கோர்த்தே நாம் பாடல்களை அறிகின்றோம். ஆகவே அது ஒரு மேட்டர் இல்லை நமக்கு. ஆகவே இந்த பூபால ராகத்தினுடைய ஆரோகணம் அவரோகணம் இசைத்து பார்க்கும்போது இரண்டு கட்டை சுருதியில் பார்ப்போம். சரி க ப த ச ச த ப க ரி ச என்று இந்த ஸ்வரங்களை மட்டுமே வைத்து ஆக்கியுள்ள பாடல்கள் ஒன்று ரெண்டு பாடல்களை நாம் இசைத்து பார்ப்போம். இது போலவே அடுத்தடுத்த ராகங்களில் வரக்கூடிய ஸ்வரங்களையும் அதனின் கீழ் வரக்கூடிய பாடல்களையும் என்று இவ்வாறாக ஒவ்வொன்றாக பார்ப்போம்.
முதலில் பூபால ராகம் பற்றி பார்ப்போம். இந்த பூபால ராகத்தின் ஆரோகண அவரோகணம் பற்றி சொல்லியுள்ளோம், மறுபடியும் பார்ப்போம். முதலில் முருகன் மீதான ஒரு பக்தி பாடல் பி. சுசிலா அவர்கள் பாடியது பூபால ராகம் பூத்து வரும் நேரம் எழுகவென்று சேவல் குரல் அழைக்குது என்ற பாடலை இசைத்து பார்ப்போம். அது இந்த ஸ்வரங்களையே கொண்டு கோர்க்கப்பட்டிருப்பதை அறிவோம். இங்கு பாருங்கள், இந்த சரிக பதச பதச ச த ப, இங்கு இந்த பெரிய நிஷாதம் ஒன்று இணையும் போது அதன் இனிமை கூடுகிறது. இரண்டுக்கும் வித்தியாசம் தெரிகிறது. இது இந்த நிஷாதம் என்று சேரும்போது இனிமை அதிகமாக காட்டுகிறது. ஆனால் இந்த நிஷாதம் சேர்ந்தால் பவுலி என்றாகிவிடும். ஆகவே இனிமையை சேரும்போது இதெல்லாம் நம்ம கவனிக்காமல் இனிமையை மட்டுமே பார்க்கும்போது பிரதானமாக எது எடுத்துக்கொள்கிறோம் அந்த ராகத்தின்களாக வைத்துக்கொள்வதாக நாம் எடுத்துக்கொள்வோம். ஆகவே இந்த பாடல் இனிமையான முருகன் மீதான பக்தி பாடல். இது போலவே திருவருட்செல்வர் என்ற படத்தில் அப்பர் பெருமானும் திருஞான சம்பந்தரும் திருமறைக்காட்டில் உள்ள சிவன் கோவிலின் கதவுகள் திறப்பதற்காக பக்தர்களுடன் நின்று வேண்டி பாடக்கூடிய பாட்டு அதிகாலையில் பாடக்கூடிய பாட்டாகவே வருகிறது. பன்னீர் மொழியால் உமை பங்கரோ என்ற பாடல். என்று இவ்வாறு அந்த பூபாலத்தின் இனிமையை அருமையாக காட்டுகிறது. இது போலவே கதிரவனை பூக்கள் விடும் தோது என்ற படத்தில் டி. ராஜேந்திர அவர்களின் இசையில் வந்த பாடலும் இந்த பூபாலத்தில் அமைந்துள்ளது. கதிரவனை பார்த்து காலை விடும் தோது.
என்று இந்த பூபாலத்தில் அமைந்துள்ளது. இவைகளெல்லாம் ஓரளவிற்கு பூபாலத்தை எளிமையாக காட்டக்கூடியதாக வருகிறது. இதை தொட்டு பாடக்கூடிய அநேக பாடல்கள் இன்பமாக உள்ளன. உதாரணமாக செந்தாழம்பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. அதுபோலவே டாக்ஸி டிரைவர் என்ற படத்தில் வரக்கூடிய சுகமான சிந்தனைகள் என்ற பாடலும் இதனை ஒட்டி உள்ளது. என்று இவ்வாறு அந்த இனிமையை தொட்டு செல்வது நாம் அறிகின்றோம். இதுபோல அவன்தான் மனிதன் என்ற படத்தில் வரக்கூடிய அன்பு நடமாடும் கலைக்கூடம் என்ற பாடலும் இதன் அடிப்படையை கொண்டுள்ளதை அறிகின்றோம். இது போலவே இன்னும் ஒரு பாடல் சின்னஞ்சிறுகிளி என்ற படத்தில் வைகை நீராட வானில் தேரோட என் மனதினில் நீயாட மாலைகளாட என்ற பாடலும் இந்த ராகத்தில் அமைந்து இருப்பதை அறிய முடிகிறது.
அன்பர்களே, இவ்வாறு மாயமாளவ கௌளாவின் கீழ் வரக்கூடிய ஒரு பிரதான இசை ராகமாக பூபாளம் எவ்வாறு இசைக்கப்படுகிறது, அதன் இனிமை எவ்வாறு உள்ளது என்பது பற்றி அறிந்தோம். இதுபோலவே அடுத்து வரக்கூடிய ஒரு சில பாடல்களை கொண்ட சிறிய ராகங்களாக, அவற்றுள் லலிதா சற்று அதிகமான எண்ணிக்கையில் பாடல்கள் கொண்டுள்ளன. அடுத்து வரும் எபிசோடுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.